தவெகவுக்கு முதல் கேள்வி என்ன அப்படின்னா, இங்கே இருக்க பொலிட்டிக்கல் கல்ச்சரே இன்னும் தப்பாக இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன் சார். தவெக இப்போ ஒரு புது கட்சியாக வந்திருக்கு, ஆனால் ஏற்கனவே பண்ணிட்டு இருக்க அரசியலுக்குள்ளே திருப்பி போய் விழுதோன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேர்கிட்ட இப்போ கேள்வி கேட்கும் போது அவங்க திரும்ப மறுப்பு குற்றச்சாட்டு என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, திமுக ஏன் அதை பண்ணலை, அவங்க ஏன் அதை பண்ணலை, அப்போ இருக்கும் போது என்னாச்சு, அதை யார் எரிச்சாங்க அப்படின்னே வச்சுட்டு இருக்காங்களே தவிர, இப்போ அவங்க பண்ணாதனால தான் உங்க வரீங்களா அப்படின்னு கேட்குறோம். திருப்பி இவங்க என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, அதே பண்ணிட்டு நீங்களும் அப்படி தானே பண்ணீங்க அப்படின்ற குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
ஓகே, பதில் என்ன?
இது ஒரு ரெண்டாவது கேள்வியும் கேட்டுறேன் சார். ரெண்டாவது கேள்வி என்ன அப்படின்னா, அங்கே இருக்கவங்களாம் இங்கே வந்து உள்ள வாஷிங் மிஷின், பிஜேபியை வாஷிங் மிஷின் பாங்க, குற்றம் பண்ணவங்க எல்லாம் உள்ளே வந்தோடனே வெள்ளையாயிருவாங்க.
ம், கேட்டுருங்க.
அஜித் பவார்லேருந்து அனைவரும் இதே தான். அதுக்கு முன்னாடி கேஸ் இருக்கும், இங்கே வந்து சேர்ந்தோன்னே எல்லாம் நல்லவங்களாயிருவாங்க. அதே மாதிரி ஆதவ் அர்ஜுனா, இல்லை அதுக்கப்புறம் இருக்க சிடிஆர் நிர்மல்குமார், செங்கோட்டையன், இவங்கெல்லாம் நீங்கள் எதிர்த்தவங்க ஒரு காலத்தில். ஆதவ் அர்ஜுனா எங்கே இருந்தார்? திமுகல இருந்தார். செங்கோட்டையன் எங்கே இருந்தார்? எதிர்த்து அதிமுகல இருந்தார். எல்லாரும் இப்போ உள்ளே வந்தோன்னா இவங்களாம் தூய்மையானவர்களாக தெரியுறாங்க. அந்த பார்வையும் எனக்கு இருக்குது சார்.
பதில் பதில்.